அண்மைச் செய்தி. பிரதமர் பதவியை அதிகாரப்பூர்வமாக பிரதமர் நரேந்திர மோடி ராஜினாமா செய்திருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் நரேந்திர மோடி தற்போது அதிகாரப்பூர்வமாக பிரதமர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் பதவியை அதிகாரப்பூர்வமாக நரேந்திர மோடி ராஜினாமா செய்திருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்களின் ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பாஜக கூட்டணி மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்திருக்கும் நிலையில் ஜூன் எட்டாம் தேதி பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்க உள்ள நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வமாக பிரதமர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்களின் ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நேற்று நடைபெற்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களவை தேர்தலுடைய முடிவுகளின்படி புதிய அரசு வரக்கூடிய ஜூன் எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு பதவியேற்க இருக்கிறது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஜூன் எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு பதவியேற்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில நாட்டின் மூன்றாவது முறையாக பிரதமராக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்க இருக்கிறார். அதே போல கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து மத்திய அமைச்சரவையும் பதவியேற்க இருக்கிறது. இதனிடையே பதினேழாவது மக்களவையுடைய மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு தொடங்கி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் பிரதமர் நரேந்திர மோடியுடைய இல்லத்துல நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்துடைய முடிவுல மத்திய அமைச்சரவையை கலைப்பதாக மத்திய அமைச்சரவையுடைய செயலாளருக்கு கடிதங்களை வழங்கிய நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பாக தான் பிரதமர் நரேந்திர மோடி ராஷ்டிரபதி பவன், அதாவது குடியரசுத் தலைவர் மாளிகையில பிரதமர் நரேந்திர மோடி குடியரசுத் தலைவரை சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தையும் அதே போல மத்திய அமைச்சர்களுடைய ராஜினாமா கடிதத்தையும் வழங்கி இருக்கிறார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் நரேந்திர மோடிக்கு மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றதற்கான வாழ்த்தை குடியரசுத் தலைவர் தெரிவித்துக் கொண்டதாக தகவல்கள் கூறப்பட்டது. இந்த நிலையில அதிகாரப்பூர்வமாக பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவருடைய சந்திப்புகள் குறித்த புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்கிறது குடியரசுத் தலைவர் மாளிகை. அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி பதினேழாவது மக்களவையினுடைய பிரதமர் பதவி மற்றும் மத்திய அமைச்சர்களுடைய ராஜினாமா கடிதத்தை வழங்கியதாகவும் குடியரசுத் தலைவர் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில அடுத்த ஆட்சி பதவியேற்கும் வரை காபந்து பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்களாக பதவியில நீடிக்குமாறு குடியரசுத் தலைவர் அறிவுறுத்தல் வழங்கியதாக அந்த அதிகாரப்பூர்வ தகவல்கள்ல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருக்கக்கூடிய நிலையில இன்று மாலை நான்கு மணிக்கு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் புதுடெல்லியில நடைபெற இருக்கிறது பிரதமர் இல்லத்துல. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர்களுடைய பட்டியல் இறுதி செய்யப்பட்டு வரக்கூடிய சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவர் மாளிகையில புதிய அமைச்சரவை மற்றும் பிரதமர் பதவியேற்பு விழா என்பது நடைபெற இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருப்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.